இரண்டாவது அத்தியாயம், முதல் பிராமணம், இரண்டாவது மந்திரம். கார்கிக்கும் கார்கி பாலாகி என்பவனுக்கும் அஜாத சத்துருக்கும் இடைப்பென்ற உரையாடல். இந்த இரண்டாவது மந்திரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சஹ உவாச்ச கார்கியோ ய ஏவ அசௌ ஆதித்ய புருஷ ஏதம் ஏவ அகம் பிரம்மோ உபாச இதி. சஹ உவாச அஜாதசத்ரு மாமா ஏதஸ்மின் சம்விதிஷ்டா அதிஷ்டாக சர்வேஷாம் பூதானாம் மூர்த்தா ராஜேதி வா அகம் ஏதம் உபாச இதி. சஹ ய ஏதம் ஏவம் உபாசதி அதிஷ்டா சர்வேஷாம் பூதானாம் மூர்த்தா ராஜா பவதி. இதனுடைய பொருள் என்ன பார்ப்போம். சஹ உவாச கார்கியோ ய ஏவ அசௌ ஆதித்ய புருஷ ஏதம் ஏவ அகம் பிரம்ம உபாச இதி என்று சொல்கிறான். ஏ ராஜா, சூரியனில் எழுந்தறியிருக்கின்ற அந்த தெய்வத்தை, சூரியன் எல்லாருக்கும் பிராணனை கொடுக்கின்ற ஒரு முக்கியமான தேவதை. கண்ணுக்கு தெரிகிற சூரியன் ஒளியும் வெப்பத்தையும் தருது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது பிராணனையும் தருதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. பிராணனை கண்ணால் பார்க்க முடியாது, அது உடம்பு கிரகிச்சிக்கும். எப்படி உணவுல தண்ணியிலேருந்து நம்ம பிராணன் வருதோ, உணவுலேருந்து நமக்கு வருகிறதோ, சூரியனும் நமக்கு பிராணனை தந்து கொண்டிருக்கிறது. நமக்கு பிராணனை தருவதற்கு சூரியனே போதும். ஆனால் நிறைய பேர் அன்னாகாரம் இல்லாமல் சூரிய ஒளியிலேயே நீண்ட நாள் வாழ்வதாகலாம் சில யோகிகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க சூரிய ஒளியில் இருக்கிற பிராணனையே அவங்க பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் சூரியன் பிராணனுக்கு அதி தெய்வம். அந்த தெய்வத்தை நான் உபாசிக்கிறேன், அதை பிரம்மமாக தியானிக்கிறேன், பிரம்மத்தை இந்த ஆலம்பனமாக வைத்து தியானிக்கிறேன் அப்படின்றார். இப்போ பிரம்மங்கிறது நிர்குணம் இல்லை, சகுண பிரம்மம். ஈஸ்வரன் பரமேஸ்வரனை ஹிரண்யகர்ப்பனை நான் சூரியனாக நினைத்து உபாசனை செய்கிறேன். சக உவாச அஜாத சத்துரு, அதற்கு அஜாத சத்துரு பதில் சொல்கிறார். மா மா ஏதஸ்மின் சம்மதிஷ்ட, அந்த தெய்வத்தை பற்றி உங்களுக்கு இவ்வளவுதான் தெரியும் என்றால் பேச வேண்டாம். அப்புறம் மா ஏதஸ்மின் சம்பதிஷ்ட, வதிஷ்டனை பேசுறது, அதை பற்றி மாமானா பேச வேண்டாம் என்றார். ஏன் பேச வேண்டாங்கிறாரு? அதுக்கு அன்புள்ள உள்ளர்த்தம் என்னென்றால், இந்த விஷயம் எனக்கு தெரியும், சூரிய பகவான் ஹிரண்ய கர்ப்பனுக்கு ஆலம்பனமாக வைத்து செய்கின்ற உபாசனை thiyanam எனக்கு தெரியும், ஆனால் நீ அதை அதிகம் பேச வேண்டாம். அது இல்லாமல் அவன் சொல்கிறதுக்கு மேலேன்னு சொல்கிறார். அதிஷ்டா சர்வேஷாம் பூதானாம் மூர்த்தாக ராஜா இதி வா அகம் ஏதம் உபாச, நீ சொல்கிற மாதிரி தான் நானும் அந்த சூரிய பகவானையே அனைத்தையும் கடந்தவராக, நீ அவரை ஒரு ஆலம்பனமாக பண்ணுற, நான் அதை நினைக்கிறேன், அதை கடந்தவராக, எல்லா உயிர்களின் தலைவராக ஒளிர்பவராக, உள்ளிருந்து ஆத்மாவாக அறிவாக ஒளிர்பவராகவும் தியானிக்கிறேன். இப்போ உன்னை விட கொஞ்சம் தியானத்தில் வேறு விதமான தியானமும் எனக்கு தெரிந்திருக்கிறது என்று சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீ அந்த தியானத்தை பற்றி அறக்குறையை தான் தெரிஞ்சு வச்சிருக்கிற, நான் முழுசாக சொல்கிறேன். அந்த தியானம் செய்ததில் உனக்கு என்ன பலன்னு உனக்கு தெரியாது, நான் சொல்கிறேன் கேள். ச யார் ஒருவன் ய அந்த ஒன்றை ஏதம் ஏவம் உபாசத்தை நான் சொல்கிற மாதிரி உபாசனம் செய்திருந்தால் அதிர்ஷ்டா சர்வேஷாம் பூதானாம் மூர்த்தா ராஜா பவதி. எல்லா உயிர்களுக்கும் அனைத்தையும் கடந்தவராக, எல்லா உயிர்களும் தலைவராக, ராஜாவாக ஒளிர்பவராக இருக்கிறார் அப்படின்னா அதிர்ஷ்டாப் சர்வேஷாம் பூதானாம் மூர்தா தலைவர், மூர்தானா தலைவர், தலை சிறந்த ராஜாவாக ஆகிறார், அனைத்தும் கடந்தவராக இருக்கிறார். அது மாதிரி நீ ஆயிடுவ அப்படின்னு அந்த உபாசனையினுடைய பலனையும் சொல்கிறார். அதுக்கப்புறம் பாலாகி சும்மா இருக்கலாம்ல, சரி நான் இன்னொரு உபாசனை சொல்லித்தரேன் அப்படின்னு அடுத்த மந்திரம், 2வது அத்தியாயம் 1வது பிராமணம் 3வது மந்திரம். இப்போ 2 பார்த்தோம். இது மந்திரத்தை நான் கொடுக்கல, அதில் என்ன சொன்னார் மட்டும் சொல்கிறேன். இதே மந்திரம் தான் திரும்ப திரும்ப வரும். 3வது மந்திரத்தை சொல்கிற, ராஜா நான் பிரம்மனை எப்படி பிரம்மமாக உபாசிக்கிறதுன்னு சொல்லித்தரேங்கிறார். அவர் சொன்ன முடிச்சோன்னா இவ்வளோ தான் தெரியுமா உனக்கு அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் பேச வேண்டாம். நான் வந்து சந்திரனை பிரம்மமாக உபாசிக்கிறதுக்கு என்னென்ன முறைகள் இருக்கிறது, அதனுடைய என்ன பலன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு அவர் அதை சொல்கிறார். சரி, அதோடு நிறுத்திருக்கலாம். மின்னலை பற்றி நான் சொல்லி தரட்டுமா அப்படின்னு கேட்குறார். சரி சொல்லுங்கிறார். அது 4வது மந்திரம். அவர் மின்னலை பற்றி எப்படி உபாசனை பண்ண சொன்னார். ராஜா இவ்வளோ தான் தெரியுமா உனக்கு, நான் சொல்கிறேன் கேள் அப்படின்னு அதுக்கு மேலேயும் சொல்லி அவனை ஆச்சரியத்தை மூழ்த்துறார். அதுக்கப்புறமா அவன் நிற்காமல் 5வது மந்திரத்தில் ஆகாசத்தை எப்படி பிரம்மமாக உபாசிக்கிறதுன்னு சொல்கிறான். அப்புறம் வாயுவை பற்றி சொல்கிறான். அக்னியை எப்படி உபாசிக்கிறது, நீரை எப்படி உபாசிக்கிறது, 9வது மந்திரத்தில் கண்ணாடியில் தெரிகின்ற பிரதிபிம்பத்தை எப்படி உபாசனை செய்வது, எல்லாமே அந்த கிரண்யகர்பனுக்கு ஆலம்பனம். காலடி ஓசை அதை எப்படி உபாசனை செய்வது, ஒவ்வொரு உபாசனைக்கும் ராஜா அஜாதசத்ரு அவனுக்கு மேலே அதிகமான தகவலை கொடுத்து அவனை திக்குமுக்காட செய்கிறார். அவன் திசைகளை எப்படி உபாசனை செய்வது, இருட்டை எப்படி உபாசனை செய்வது, தன்னை எப்படி உபாசனை செய்வது என்பதை சொல்லி நிறுத்துகிறான். இவ்வாறு ஒவ்வொரு உபாசனையையும் பாலாகி கூற அதை தான் அறிந்திருப்பதாக அஜாதசத்து சொல்லி அதற்கு மேலும் அறிந்திருப்பதாகவும் கூறுகிறார். அஜாதசத்ருவின் பெருமை ஹிரண்ய கர்ப்பில் அடங்கிய தேவதைகளை வைத்து ஹிரண்ய கர்ப்ப உபாசனை செய்வதை முன்னரே அறிந்திருந்தார். அவருடைய பெருமை என்னென்றால், இவன் என்னென்ன சொன்னானோ அதுக்கு மேலேயே என்ன ஒரு 13 தான் சொல்லியிருக்கிறான். அஜாத சத்ருவோ ஹிரண்ய கர்ப்பனை உபாசனை செய்வதற்கு வேறு என்னென்ன மெத்தட் இருக்குதோ, என்னென்ன முறைகள் இருக்குதோ அதையெல்லாம் அவர் அறிந்திருப்பதை இவன் கண்டு வியக்கிறான். இவருக்கு நாம் எதுக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்று அவன் நினைக்கிறான். ஆதித்யன் அதிஷ்டா தலைவனாகலாம். இது வந்து பையன் சொல்கிறார். ஆதித்தனை நம்ம உபாசனை செய்தனா மக்களுக்கு தலைவனாகலாம். இப்போல்லாம் தலைவனாகத்தானே விரும்புகிறாங்க நடிகர்களெல்லாம். நான் ஒரு தலைவனாகணும்னு சொல்லி அவங்களுடைய அந்த ரசிகர்கள் கூட்டத்துக்கெல்லாம் அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சி அவங்கள வச்சுட்டு தலைவனாகிறதுக்கு அவங்க ஆசைப்படுறாங்க. அவர்களெல்லாம் ஒருவேளை ஆதித்ய உபாசனங்களாக இருந்திருக்கலாம் போன ஜென்மத்தில். சந்திரனை உபாசனை செய்தால், தூய ஆடை உடுத்தியவர் என்று உபாசனை செய்தால் அவர் மகானாக மாறலாம், பெருமை மிக்கவராக மாறலாம். இங்கே மகான்னாக்கா மகாத்மா அர்த்தத்தில் தலைவனாகவும் பெருமனாகலாம். அவருக்கு சந்திரனுக்கு பாண்டவாச சோமராஜா என்று பெயர். இவ்வாறு உபாசிக்கணும்னு அவர் வந்து விளக்கம் சொல்கிறார். அவனுக்கு தெரியாத விஷயம் இதெல்லாம். மின்னலை உபாசனை செய்தால் தேஜஸ்வியாக ஆகலாம், அறிவுக்கலை உனக்கு வரும். ஆகாசத்தை நீ உபாசனை செய்தால் அவிக்கிரியவான், நீ மாறாத ஆத்ம தத்துவத்தை அறிபவனாக மாறுவான், சாந்தி சொரூபனாக மாறுவாய். மனதில் ஒரு பூரணத்துவம் திருப்தியும் ஏற்படும். அக்னி உபாசனை செய்தால் உனக்கு பொறுமை கிடைக்கும், உன்னுடைய சொரூபம் பொறுமையாகவே இருக்கும். சாயா என்கின்ற இருட்டை அல்லது நிழலை மிருத்யு என்று உபாசனை செய்ய வேண்டும் என்று நிறைய விஷயத்தை சொல்கிறார். உங்களுக்கு குறைத்து மட்டும் சொல்லியிருக்கிறேன். அது உபாசனையில் இருக்கின்ற விஷயங்கள், நமக்கு வேதாந்த விஷயத்தில் அது பொருந்தாது. இவ்வாறு கேட்ட பாலாகி அவன் மௌனமாகிவிட்டான். இது ஒரு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து 14வது மந்திரத்தில் ச ஹோவாச அஜாத சத்ரு ஏதாவத் நு இது ஏதாவத் இதி நைதாவதா விதிதம் பவதீதி ச ஹோவாச கார்கிய உபத்வா யானிதி. அந்த பொருள் அஜாத சத்ரு கேட்கிறார், இவ்வளவுதானா என்று கேட்கிறார். ஏதாவன்னு அப்படின்னா இவ்வளவுதானா அப்படின்னு கேட்கிறார். அவன் 13 உபாசனை சொல்லி முடித்த பிறகு இவ்வளோதான் தெரியுமா, இவ்வளவு தான் தெரியும், இது ஏதாவது இதி என்று அவன் சொல்கிறான். இதெல்லாம் கோடு போட்டிருக்கிறான் இல்லையா, அவர் சொல்லி முடித்து இவர் சொல்லி முடிக்கிறதா எடுத்துக்கணும். இவ்வளவு மட்டுமே அறிந்து ஒருவர் பிரம்மத்தை அறிந்து விட முடியாதப்பா. நைவதாவத் விதிதம் பவதி, இது தெரிஞ்சுக்கிட்டு எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டதா நீ சொல்கிறது சரியில்லையே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்படியானால் நான் உங்களுடைய சீடனாகிறேன் என்று அவன் சொல்கிறான். சஹோவாச அவன் சொல்கிறான், கார்கிய என்ன சொல்கிறான், உப துவா யானீதி, துவானா உங்களிடம், உங்களிடம் நான் சீடனாகிறேனே, உப என்றால் உனக்கு கீழே இருக்கிறேனே என்று அவன் கேட்கிறான்.
இவ்வாறு பாலாகி குருவாக வந்து சீடனாக மாறுகிறான். சகுன பிரம்மத்தை மட்டுமே தெரிந்து வைத்து கொண்டிருந்த அவனுக்கு பிரம்மத்தை முழுமாக தெரிந்து கொண்டதாக அவன் நினைச்சுக்கிட்டான். அது அவனுடைய கர்வம். நிர்குண பிரம்மத்தை பற்றி ஒன்றுமே அவனுக்கு தெரியவில்லை. அந்த நிர்குண பிரம்மம் எது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நிர்குண பிரம்மங்கிறது அவனுடைய ஆத்மா, அந்த விஷயம் அவனுக்கு தெரியாது. இதை புரிந்து கொண்ட கார்கி கேட்கிறான், நான் உங்கள் சீடனாகிறேன், எனக்கு நிர்குண பிரம்ம தத்துவத்தை உபதேசியுங்கள் என்று கேட்கிறான். 15வது மந்திரம். இவர் எனக்கு பிரம்மத்தை உபதேசிப்பார் என்று எதிர்பார்த்து ஒரு பிராமணன் சத்திரனை அணுகுவது முற்றிலும் தலைகீழாக இருக்கிறது என்று ராஜா சொல்கிறான். ராஜா சொல்கிறாரு, அடே நீ ஒரு பிராமணன், எனக்கு பிரம்மத்தை ஒரு ராஜா உபதேசிப்பார் நீ வர்றது தலைக்கீழல்ல இருக்குது. யூஸ்வலாக வழக்கமாக பிராமணர்கள் சத்திரியர்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. நீ என்னவோ நீ சத்திரியங்கிட்ட போய் உபதேசம் கேட்குறவனாக இருக்கிறியே, இது முறையாக இருக்காதே அப்படின்னு தன்னுடைய பணிவை காட்டுறார். இது அவ்வளோ முறைக்கு பொருந்தாது, நீங்களெல்லாம் உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க, நான் உங்களை வந்து சொல்லிக் கொடுக்குறது நல்லதில்லை. இருந்தாலும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டுட்டீங்க இல்லையா, கேட்ட பிறகு நான் பெருமையும் பார்க்காமல் வர்ணங்களையும் பார்க்காமல் உங்களுக்கு உபதேசிக்க வேண்டியது என்னுடைய கடமை என்பதனால் நான் உனக்கு நிச்சயம் உபதேசம் செய்கிறேன். ஆனால் அது முறையில்லை. அதாவது சொல்கிறார், கேட்ட உடனே சொல்லிடலை. இதில் பாருங்கள், நீங்கள் பெரிய மனுஷார், நீங்கள் போயிட்டு நான் சொல்லிக் கொடுக்குறது நல்ல நியாயம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு வேணும்னு கேட்டதுனால நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு ஒரு மரியாதையோடு சொல்கிறார் ராஜா. அப்புறம் சொல்லிவிட்டு அவர் ரொம்ப சோர்ந்து போயிட்டான். இது வேற இவர் வந்து சொல்லிட்டார் இல்லையா, இவ்வளோ தான் தெரியுமா அப்படின்னு. அதனால் அவன் ஒரு மாதிரி அவமானப்பட்டு உட்கார்ந்துருக்கனால அவனுக்கு ஆறுதல் செய்வதனால ராஜாவே அவனுடைய அரிய இறங்கி அவன் தோளை பிடிச்சி தூக்குறார். இதெல்லாம் மந்திரத்திலே இருக்கிறது. கார்கியாவின் தோளை பிடித்து தூக்கி எழுப்புகிறார். அதனால் அவன் கொஞ்சம் ஆசுவாசப்படுறான். ரொம்ப பயந்து போயிட்டான். பரவாயில்ல, ராஜா நமக்கு கோபப்படலை, அன்பு காட்டுகிறார் என்று அவன் தெரிந்து கொள்கிறான். அவர்கள் என்ன செய்கிறாங்க, தூங்குகின்ற ஒரு மனிதனை நோக்கி செல்கிறார். வா உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். கார்கியை அழைச்சிட்டு போகிறார். அவனை இவ்விதம் அந்த தூங்குறவனை பார்த்து அஜாத சத்துரு சொல்கிறார், புருகன் பாண்டவ வாச சோமராஜன் என்று எழுப்புகிறார். தூங்குறவனை, ஏ புருகா எழுந்துரு, ஏ பாண்டவ வாச, பாண்டவனை வெள்ளை ட்ரெஸ்ஸு, பிராணனுக்கு வெள்ளை ட்ரெஸ்ஸுன்னு பேர். பிராணனும் வெண்மையாக இருக்கும், நீல நிறத்துலையும் தெரியும், நீள மென்மை, வெளிர் நீளம். அது அவனுக்கு பிருகன்னு பேர். சோமராஜா என்றும் பெயர். ஏன்னா சந்திரனில் இருக்கக்கூடிய குளுமை அவங்ககிட்ட இருக்கிறதுனால. இவ்வாறு எழுப்பும்போது அந்த தூங்குறவன் எழுந்துக்கல. ஆனால் கைகளை பிடித்து உலுக்கியதும் அவன் எழுந்து கொள்கிறான் என்று இவ்வாறு இந்த பாலாகி அழைத்து கொண்டு ராஜா ஒரு தூங்குவனை காட்டுகிறார். இது ஏன் இப்படி ஒரு தூங்குவனை காட்டி இந்த உபதேசம் ஆரம்பிக்கிறது, இவருடைய நோக்கம் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். இந்த மந்திரத்தில் நாம் இதுவரைக்கும் பார்த்த தகவலில் சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பிராமணன் சத்திரியன் என்று இங்கே ரெண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவன் ராஜா, ஒருவன் அந்தணன். பிராமணனுடைய தர்மம் என்ன என்றால் கற்றலும் கற்றுக்கணும், எப்பவுமே புது புதுசாக நிறைய கற்றுக்கணும், கற்பிக்கணும், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது பேர் அத்தியனம், அத்தியாபனம் என்று பெயர். அத்தியனம் என்றால் கற்றுக்கொண்டே இருக்குது, தினமும் படித்ததை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், யாருக்காவது கேட்டால் சொல்லிக் கொடுக்கணும், அத்தியாபனம். ரெண்டாவது யாகம் செய்யணும், செய்து கொடுக்கணும், தானும் செய்யணும், அக்னிஹோத்திரம் போன்றது மற்றவங்களும் கேட்டாலும் அவங்களுக்கும் செய்து கொடுக்கணும். அது பேர் யஜனம் யாஜனம் என்று பெயர். அத்தியனம் அத்தியாபனம் என்று போல யஜனம் யாஜனம். யஜனம் என்றால் தனக்கு செய்வது, யாஜனம்லாம் செய்து கொடுக்கிறது. அப்புறம் தானம் கொடுத்தல், தானம் ஏற்றல், தானம் பிரதிகிரகணம். தானம் கொடுக்கணும், அவனும் தானம் கொடுக்கணும். அவன் ஏழ்மையில் இருந்தால் கூட அவனால் முடிஞ்சதை கொடுத்தாகணும். அறிவு தியானமாவது கொடுக்கணும், உழைப்பு தியானமாவது கொடுக்கணும். தானம்ங்கிறது தன்னால் முடிஞ்சதை கொடுக்கறது, பொருளை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் சும்மாவே நமக்கு ஜோதிடம் பார்த்து நாள் குறித்து கொடுக்கலாம். கல்யாணத்துக்கு தட்சணை கொடுத்தா வாங்கிக்குவார், இல்லைன்னா விட்டுருவார். ஆனால் அவருடைய நேரத்தை நமக்கு கொடுக்குறார் இல்லையா, அது பேர் தானம்னு பேர். நேரத்தை தானம் தருதல், உழைப்பை தானம் தருதல், பொருளை தானம் தருதல். பதிக்கிரகணம் அப்படி யாராவது கொடுத்தோம்னா வேண்டான்னு சொல்லாமல் கை நீட்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். இது வந்து பிராமண தர்மம். சத்திரிய தர்மம் எப்படி அப்படின்னா, இவனும் கூட அத்தியனம் பண்ணணும். இவனுக்கும் பாட புஸ்தகம்லாம் இருக்குது. இவன் வந்து யாஜனம் பண்ண வேண்டாம், யஜனம் பண்ணணும். இவன் யாருக்கும் செய்து கொடுக்க முடியாது யாகம். இவன் யாகத்தெல்லாம் அவங்கள வச்சு செய்யணும். அப்புறம் தானமும் கொடுக்கணும். இதெல்லாம் வர்ண நியதிகள். இந்த நியதிப்படி தான் மக்கள் வாழணும். இது கர்மகாண்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு மட்டும்தான். ஞானம்னு வந்துட்டோம்னா இங்கே யார் சொல்லிக் கொடுக்கணும், யார் கேட்கணும்? பெண் சொல்லிக் கொடுத்து ஆண் கேட்கலாமா? எல்லாம் கிடையாது. சொல்லிக் கொடுக்கிறது யாராக இருந்தாலும் நீ சீடன், உனக்கு தெரியலன்னா கேட்டு இருக்கணும். சீடன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும், அவன் ராஜாவாக இருந்தாலும், பிராமணனாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும், சூத்திரனாக இருந்தாலும், சொல்லிக் கொடுப்பவன் அதை பார்க்காமல் அவன் அதிகாரியா, அவன் முமுக்ஷுவா, அவன் அறிவார்வம் கொண்டவனா என்பதை பார்த்த உடனே சொல்லிக் கொடுக்கணும். அதனால் இந்த பிராமண தர்மம், சத்திரிய தர்மம் எல்லாம் இந்த வேதாந்த உபதேசத்துக்கு வராது என்பதை சங்கரன் நமக்கு தெளிவாக சொல்கிறார்.
தூங்குகின்றவனிடத்தில் மனம் இல்லை, சுத்தமாக மனம் இல்லை, அவன் பேசலை, கண்ணு காதெல்லாம் வேலை செய்யலை. அப்போ இந்திரியங்களும் இல்லை, மனசும் இல்லை, அறிவும் இல்லை. ஆனால் பிராணன் மட்டும் இருக்குது. இவனும் இந்த பாலாகி போன்றவங்க பிராணன் தான் ஆத்மா என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு நிர்குண பிரம்மன் தான் ஆத்மான்னு தெரியாது. இந்த சுவாசமே ஆத்மா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சுவாசம் வெளியே போயிடுச்சுன்னா ஆத்மா வெளியே போயிடுச்சு, சுவாசமா உள்ளே வந்ததுன்னா ஆத்மா வந்தது அப்படின்னு அந்த ஆத்மாவை உபாசிக்கிறவர்கள் அதை வந்து அறிவு சுரூபமான ஒரு பொருளாக நினச்சிக்கிறாங்க. அல்லடா, பிராணனும் ஒரு ஜட பொருள் தான். இந்த மனம், இந்திரியங்கள், சரீரம் மூன்றும் எப்படி ஜடமோ பிராணனும் ஜடம். இந்த உடல், மனசு, புத்தி இது மூன்றும் தூங்கும் முழிச்சுக்கும். ஆனால் பிராணன் தூங்காது, முழிக்காது. ஆனால் நாலுமே ஜடம்தான். ஆத்மா வேறு என்று காட்டணும். அதுக்காக வேண்டி தூங்குறவங்கிட்ட கொண்டு போய் இவனை கொண்டு போய் காட்டுறார். இப்போ பாரு, நீ ஆத்மா யாருன்னு சொன்ன, பிராணன்னு சொன்ன. தூங்குறவங்கிட்ட பிராணன் இருக்குதா? இருக்குது ராஜா. இப்போ பிராணன் தானே இருக்குது ஆத்மா, அவனை தாங்க பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த பிராணனுக்கு என்ன பேரோ அதை கூப்பிடு அப்படின் போது இப்போ பிருகன் பாண்டர வாச, பாண்டரம்னா வெண்மை, வாசன்னா உடை, ஏ வெண்ணாடை உடுத்தவரே, ஏ சோமராஜா என்று கூப்பிடும்போது அவன் எழுந்துக்கவே இல்லை. அப்போது பிராணனுக்கு அறிவு இருந்ததுன்னா நம்ம சொல்கிற பொருளை கேட்டு இதோ எழுந்துக்கிட்டேன்னு எழுந்திருக்கணும். அது ஜடமாக இருக்கிறதுனால நீ இந்த கல் பானைக்கிட்ட, மண் பானைக்கிட்ட போயிட்டு ஏ பானையே கேள் எழுந்துகொள் அப்படின்னா எழுந்துக்குமா? அது கேட்டுவாது. இதே போல் தான் நீ வந்து பிராணன்கிட்ட பேசுகிறதும், பிராணன் ஒரு ஜடப்பொருள் என்று அவரை நிரூபிக்கணும். எதுக்காக இந்த மாதிரி செய்கிறார்? ஆத்மா என்பது சேதன பொருள், ஆத்மா என்பது அறிவுடையது. ஆனால் நீ பிராணனை ஆத்மான்னு நினச்சிட்டு இருக்கிற. இன்னும் கூட நிறைய பேர் பிராணன் ஆத்மா மட்டும் இல்லை, இந்திரியங்களை ஆத்மா நினைக்கிறாங்க, மனசை ஆத்மா நினைக்கிறாங்க, புத்தி ஆத்மா நினைக்கிறாங்க, அகங்காரத்தை ஆத்மா நினைக்கிறாங்க. அத்தனையுமே ஜடம். அவை தூங்கும் பொழுது ஆத்மா இருக்கிறது, ஆனால் அதை நீ அழைத்தால் மட்டும் வரும் பாருங்க அப்படின்னு சொல்கிறார். நீ அழைத்ததெல்லாம் ஜடப்பொருளை என்று சொல்கிறார். காலை பிடிச்ச ஆட்டினவன அவன் எழுந்துக்கிறான். அவருக்கு நோக்கம் என்னென்ன, சங்கரர் என்ன விளக்கம் வர்றாருன்னா, எதற்காக தூங்குவனை எழுப்பும் சோதனை. எத்தனையோ மெத்தட் இருக்குது, ஏன் அஜாத சத்ரு தூங்குறவனை வச்சு செய்கிறாரு, அவருக்கு என்ன நோக்கம் அப்படி என்றால், சேதன தத்துவம் அதுதான் திரஷ்டா. அறிவுடை, சேதனம்னா அறிவுடையது. எந்த தத்துவம் அறிவுடையதோ அதுதான் பார்ப்பவன், கேட்பவன், சுவைப்பவன் எல்லாமே அவன்தான் ஆத்மா. அது பார்ப்பவனாக கேட்பவனாக இருக்கிறது.
அச்சேதனம்னு சொல்லக்கூடியது உயிரற்ற பொருட்கள், அதெல்லாம் திருஷ்யம். இப்போ பாருங்க, இது என்னால் பார்க்கப்படுகிறது, இதனால் திருஷ்யம். இது அச்சேதனம், இதுக்கு அறிவு கிடையாது. நான் பார்ப்பவன் இதை, எனவே நான் அறிவுடையவன். ஒருவேளை இது பார்த்துச்சுன்னா நான் என்ன சொல்லுவேன்? இதை நான் சேதனம்னு சொல்லுவேன். நீங்கள் என்ன பார்க்குறீங்க? உங்களை ஜடம்னு சொல்லுவேனா? இல்லை, உங்களை நான் அறிவுடையவன்னு சொல்கிறேன். ஆனால் பானை அறிவற்றதுன்னு சொல்கிறேன். ஆனால் உங்களை நான் பார்க்குறேன், இதையும் பார்க்குறேனே, பார்க்கின்ற பொருளெல்லாம் ஜடம்தானே அப்படின்னு கேட்டால், நான் உங்களை ஜடத்தை தான் பார்க்குறேன். உங்களை நான் பார்க்கும்பொழுது உங்கள் உடம்பை பார்க்குறேன், அது ஜடம். ஆனால் உங்களை பார்த்தேன்னா நீங்கள் நினைப்பீங்க என்ன நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்கன்னு. இல்லை, நான் ஆத்மாவை பார்க்கவில்லை, ஜடத்தை தான் பார்க்கிறேன். ஏன்னா ஆத்மா திருக்கு, அது திரஷ்டா, அதை யாரும் பார்க்க முடியாது, அது ஒன்று தான். எனவே இதை காட்டணுங்கிறதுக்காக அவர் சொல்கிறார், சேதன தத்துவம் எப்பொழுதுமே பார்ப்பவன், கேட்பவன், அறிவுடையவன். அச்சேதன தத்துவம் எல்லாம் பார்க்கப்படும் பொருள், அறியப்படும் பொருள், ஜடம். இந்த ரெண்டும் கலக்குமா? ஒன்று அறிவுடையது, ஒன்று அறிவற்றது, ரெண்டும் சேர்ந்து இது ஒரு இடத்துல இருக்க முடியுமா? அப்படின்னா இந்த பானைக்குள்ளே கொஞ்சம் அறிவை கொஞ்சம் புகுத்தனம்னா இது அறிவுடையதாகுமா? இது ஜடமாக தான் இருக்கும், அறிவுடையது இருக்கிறது. அறிவை கொண்டு வந்து இதில் சேர்த்து இது அறிவுடைய பொருளாக போயிட்டோம்னா நான் இதை கையிலே பிடிக்க முடியாது, தப்பிச்சு ஓடிட்டோம். இந்த ஜடத்தில் அறிவை புகுத்த முடியுமா? ரெண்டும் கலக்குமா? ஆனால் சரீரத்தில் இருக்குது இல்லை. மனிதர்கள் இவ்விரண்டும் கலந்திருக்கிறது. அந்த கலந்திருக்கிறது தெரியல அவங்களுக்கு. இதில் கலந்துருந்ததுன்னா தெரிஞ்சுக்குவாங்க, ஐயோ இது அறிவுடையதாக இருக்குதே, அறிவு எப்படி இதில் கலந்ததுன்னு கேட்கலாம். அது ஒரு மேஜிக் சார். இந்த பானைக்குள்ளே ஒரு ஆவியை புகுத்துட்டேன், அந்த ஆவி இந்த பானைக்குள்ளே போயிட்டு உருண்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆவிக்கு அறிவு இருக்கிறது, இதுக்கு இல்லை. சில சமயங்கள் ஆவிகள் இது மாதிரி எந்திரங்களில் புகுந்துட்டு எந்திரத்தை செயல்படுத்தி செய்வதாக கதைகளெல்லாம் பார்க்குறோம். அவ்வாறு செய்யும்பொழுது புகுந்ததும் வெளியே போகிறதும் நம்ம பார்க்கலாம். அப்போது இது ரெண்டும் கலந்துருக்குது. இந்த பொருளுக்கு வெட் கிரைண்டரு சும்மாவே இருக்காது, நம்ம சுவிட்ச் போட்டால் தான் போடும். இது இல்லாமலே எப்படி சுற்றுது, ஏதோ ஆவிக்கு பூந்துக்குச்சோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்போது ஜடத்தோடு சித்து சேர முடியும். வழக்கமாக அப்படி இல்லை. இந்த உடம்புல எப்பொழுதுமே ஜடத்தோட சித்து சேர்ந்தே இருக்குது. ஆனால் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியல. இங்கே ஜடமும் இருக்கிறது, சித்தும் இருக்குதுன்னு தெரியல. முழுக்க முழுக்க அறிவுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒன்று கூட ஜடம் இல்லை. இந்த உடம்பு அறிவுடையது, கண் அறிவுடையது, எல்லாமே அறிவுடையதுன்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அறிவுடையது தான் நான் என்பதனால உடம்பே நான், பிராணன் நான், மனம் நான் என்று எல்லாத்தையும் கலந்துட்டாங்க. மனிதர்கள் இவ்விரண்டையும் கலந்தே பிரயோகம் படுத்தி கொண்டிருக்கிறார்கள், கலந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே மனிதன் உண்மையில் யார்?
சேதனமா அச்சேதனமா, திரஷ்டாவா திருஷ்யமா? அவன் திரஷ்டா என்றால் ஏன் திருஷ்யத்தை திரஷ்டா என்று நினைத்து கொண்டிருக்கிறான்? எப்படி இந்த தாதாத்மியம், அதுவும் இதுவும் ஒன்று என்ற ஒரு சேர்க்கை, தாதாத்மிய ஆபன்னம், இரண்டர கலத்தல் எப்படி ஏற்பட்டது? இவ்விரண்டையும் பிரித்தறியும் பொருட்டு இந்த சோதனை. இது கலந்திருக்கிறது யாருக்குமே தெரியல. எல்லாருமே அந்த கலப்பே இல்லை. ஒட்டு முழுக்க அவன் அறிவுடையவன் தான். மனிதர்கள் அறிவுடையவர்கள், பானை சட்டி போனதும் அறிவற்றதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மனிதர்கிட்டையும் அறிவற்றதும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது. அது கலந்திருப்பதை யாரும் வாழ்நாள பிரிச்சே பார்க்கல. சார் நீங்கள் பிரித்து காட்டுங்க சார் அப்படின்னா, உன் அறிவை நான் தனியாகவும் உடம்பை தனியாகவும் பிரித்து காட்டணும், அது முடியாது. அதனால் இந்த சோதனையை இவர் பயன்படுத்துகிறார். ஒருத்தன் உயிரோடு இருக்கும்பொழுதே ஜடமும் இருக்கிறது சித்தும் இருக்கிறதுன்னு காட்டுறார். தூங்கிட்டு இருக்கிறவன் வந்து சித்தும் இருக்கிறது, ஜடம் தூங்குது. அதனால் ஜடத்தை நீ வந்து கூப்பிட்டோம்னா அது எழுந்து கொள்வதில்லை, நம்ம சித்தை தான் எழுப்பணும் அப்படின்னு பிரித்து காட்டுறார். இங்கே பார், நீ மனம் அறிவுடையதுன்னு சொன்ன, புத்தி அறிவுடையதுன்னு சொன்னேன், இதெல்லாம் அறிவுடையதுன்னு சொன்னேன், இப்போ இருந்துக்கிட்டு தானே இருக்குதாங்க சரீரம், ஆனால் கூப்பிட்டா வரலையே. அப்போ அது சேதன சத்துவம் இல்லை, அது அடங்கும் ஒடுங்கும் மறையும் போகும். ஆனால் சேதனம் எப்பொழுதும் இருக்கும். பாரி இப்போ எழுப்புறேன்னு காலை ஆட்டினோன்னு எழுந்துக்கிட்டான். இப்போ எழுந்தது யார்? சேதன தத்துவமாக ஆத்மா தான் எழுந்திருக்கிறது. அது எழுந்த உடனே உடம்பு எல்லாத்துக்கும் சேதனம் வந்துடுச்சு இப்படின்னு காட்டணுங்கிறது தான் இந்த சோதனையுடைய நோக்கம். இந்த சீடனும் பிராணன் என்கின்ற ஒரு சக்தியை தான் ஆத்மா என்று நினைத்து கொண்டிருந்தான். இந்த தூங்குகின்றவனுடைய பிராணன் இருந்து கொண்டிருந்தாலும் அவன் அங்கே இல்லை. ஆத்மானா நான், ஆத்மா ஆத்மாங்கிறோம். என்கிட்ட பிராணன் இருக்குது, அது ஆத்மான்னு சொன்னால் தூங்கும்போது நான் இருக்கிறேன் பிராணன் இருப்பதனால, ஆனால் நான் எழுந்துக்கிறது இல்லையே யார் கூப்பிட்டாலும். இப்போ பிராணன் எழுந்து முழிச்சுக்கிட்டு தானே இருக்குது. பிராணன் ஏங்கிக்கிட்டே இருக்கும்பொழுது அப்போ நான் முழிச்சுக்கிட்டு தானே இருக்கணும், நான் அறிவுடையவனாக இருக்கணும் இல்லையா, நான் அறிவற்றவனாக தானே இருக்கிறேன் தூக்கத்தில். இப்போ பிராணனுக்கு அறிவில்லைன்னு நம்ம புரிஞ்சிக்கொள்ளுங்கள். அது ஆத்மாவாக இருக்க முடியாது. குரு சச்சிதானந்த ஸ்வரூபமான சாட்சியை ஆத்மா என்று நிரூபிக்க விரும்புகிறார். இந்த திருஷ்டாகின்ற அந்த ஆத்மா தான் பிராணனையும் பார்க்கும், மற்ற எல்லாவற்றையும் பார்க்கும். பார்க்கின்ற பொருளெல்லாம் திருஷ்யம், பார்ப்பவன் தான் சாட்சி. அந்த சாட்சியை ஒரு மனிதன்கிட்ட இருக்கிறத காட்டி கொடுக்கணும்னா இதுக்கு இந்த சோதனையும் தேவைப்படுகிறது. தூங்குபவனது அனுபவத்தை ஆராய்ந்தால் ஆத்மா இது என்ற ஞானம் கிடைக்கும் என்று அவர் சொல்கிறார். ஏன்னா தூங்கத்தில் இந்த சேதனம்னு சொல்லக்கூடிய பொருள் எங்கே போச்சு? தூங்குறவன் எங்கே இருக்கிறான்? தூங்கும் பொழுது இருக்கிறானா இல்லையா? இருக்கிறான். எங்கே இருக்கிறான் இப்போ? சார் உடம்பு தான் எங்கே இருக்குது. அவன் எங்கே? உடம்புக்குள்ளே எங்கே ஒளிஞ்சிருக்கிறான்? எங்கேருந்து வெளியே வரான்?
எங்கே உடம்புக்குள்ளேருந்து வெளியே வரான். சரி, உடம்புக்குள்ளே இருக்கிற இடம் எங்கே, அது அந்த ஸ்தானம் என்ன என்று கேட்குறோம். இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போது பழம் விழுந்ததுன்னா ரெண்டு சொல்லலாம், கிளையிலிருந்து பழம் விழுந்ததுன்னு. இன்னொருத்தன் சொல்லுவான் காற்றடிச்சு பழம் விழுந்ததுங்கிறான். ரெண்டும் ஒன்று தானே. ஒருத்தன் சொல்கிறான் விழுந்த இடம் வந்து கிளை, விழ வைத்தது காற்று. அப்போ ரெண்டு அங்கே இருக்கிறத பார்க்குறோம். ரெண்டுமே பழம் விழுவதற்கு காரணம். ஒன்று பழம் விழுந்த இடத்தம், விழுவதற்கு முன் இருந்த இடம் வந்து கிளை. இன்னொன்று விழுவதற்கு காரணமாக இருக்க காற்று. ரெண்டுமே சொல்கிறாங்க பழம் விழுந்தது கிளையிலிருந்து அப்படின்னு சொல்கிறாங்க, பழம் விழுந்து காத்தடிச்சதுனால அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே சமமான வார்த்தைகள் தான். ஆனால் ஒன்று குறிப்பிடுவது பழம் எங்கிருந்து விழுந்தது என்பது, இன்னொன்று எதனால் விழுந்தது என்பது. இதே போல் இங்கே தூம்புவன் எங்கிருந்து எழுந்தான், எங்கே சென்று மறைந்தான், எதனால் அவன் எழுந்தான், எதனால் அவன் மறைந்தான். இதை சொல்லிக் கொடுப்பது தான் அஜாத சத்ரு. இந்த தூங்குபவன் விழிப்பவனை வைத்து சாட்சியாக இருக்கின்ற ஆத்மாவை விளக்குவது அவருடைய நோக்கம் என்பதால் இந்த உதாரணத்தை எடுத்துக்கொண்டார். மேலும் இதை பற்றிய ஆராய்ச்சியை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.